போன எபிசோடில் பெட்ரோல் பேயும் பாலாவும் அவங்க பாட்டி வீட்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு போய் பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாலாவோ பெட்ரோல் பேய்கிட்ட, டேய் எலும்பு பயல, இந்த ஊர் எப்படி இருக்குது பாரு, எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம இன்னைக்கு ஆற்றை போய் சுற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு பெட்ரோல் பேயோ
ஆமாம் முதலாளி, இந்த ஊர் ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம ஆறு அதை விட அழகாக இருக்கும். நாம் ஆற்றை போய் பார்ப்போம், வாங்க போகலாம், எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் ஆத்தோரமாக நடந்து பேசிக்கிட்டே போய்கிட்டு இருந்தாங்க. போகிற வழியில் என்னமோ இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே நின்னானுங்க. ஆமாம், இது என்னது? இதை பார்த்தா அந்த கள்ள சாராயம் காய்ச்சற இடம் மாதிரி தெரியுதே, இங்கே எல்லாம் என்னென்னமோ ஊற வச்சுருக்காங்க சொல்ல. அதுக்கு பெட்ரோல் பேய்,
என்ன முதலாளி, என்ன இது கள்ள சாராயமா? அப்படின்னா என்ன? இதை குடித்தா என்ன ஆகும்? நான் தான் குடிச்சு பார்க்கவா?
அப்படின்னு பெட்ரோல் பேய் கேட்டு, அதுக்கு பாலாவோ, டேய் இதெல்லாம் நீ குடிச்சின்னா செத்து போயிடுவா, பாதி பேர் இதை குடித்து செத்துக்கிட்டு இருக்காங்க, இதை யாரோ தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கடா, இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது, உதடா அப்படின்னு உதச்சி எல்லா பேரலையும் கீழே தள்ள, பேரலோ அங்கிருந்து தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் பாலாவோ, அந்த பாலா இருக்க ஊரில் யாரா அதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சவால் விட்டு பேசிக்கிட்டு இருந்தான். பின்னாடி வேகமாக சாராயம் காய்ச்சுற திருடனுங்க வந்தானுங்க. வந்தவனுங்க, டேய் நீங்களா யாருடா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கோவப்பட்டு பாலாவை ரெண்டு பேரும் நல்லா உதைக்க ஆரம்பித்தாங்க. பாலாவும் இடையில என்னை காப்பாற்றுங்க, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்தில் அவனாலே முடியாமல் கீழே விழுந்து, அதுக்கப்புறம் எப்படியோ தப்பிச்சு தன் பாட்டி வீட்டுக்கு மெல்ல நடந்து வந்தாங்க. வரம்போது சின்ன பையனு கூட பார்க்காம இப்படி தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. ஆமாம், நான் தான் சின்ன பையன், உனக்கு என்னடா, நீ தான் பேயாச்சே, நீ ஏதாவது ஏதாவது என்னை பண்ணி காப்பாற்றிருக்கலாம்ல, நான் அடி வாங்கும் போது நல்லா பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தியாடா, டேய் பெட்ரோல் பையலை, நீ எனக்கு தெரியும்டா, நீ என்னை கரெக்டாக பழி வாங்கிட்ட அப்படின்னு பாலா பெட்ரோல் பேய்கிட்ட கோவமாக பேசிகிட்டு இருக்கும்போது பெட்ரோல் பேயோ
முதலாளி நிப்பாட்டுங்க முதல்ல. அவன் ஏற்கனவே ரவி உங்கள் மேலே டவுட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கான். நாம் வேற வேற ஊருக்கு வந்திருக்கோம். இங்கே வந்துட்டும் நம்ம வேலையை காமிச்சிக்கிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அப்புறம் பிரச்சனையாக போயிடும் முதலாளி. நாளைக்கு ஐடியா வச்சுருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
அப்படின்னு பெட்ரோல் பேய் சொல்ல, பாலாவோ சரிடா ஓகே, உன்னை நம்பி நாளைக்கு காலையில் நானும் கிளம்பி வர்றேன், என்னதான் நீ அப்படி பிளான் பண்ணுறேன்னு போய் பார்ப்போம், என்னைய மறுபடியும் நீ அடி வாங்க விட்றாத, அவ்வளோதான் சொல்லிப்புட்டேன் அப்படின்னு பாலா பெட்ரோல் பேய்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். பெட்ரோல் பேயோ மொ
முதலாளி நாளைக்கு காலையில் கூட மட்டும் நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். சரியான சம்பவம் அவனுங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அவனுங்க உங்கள் மேலே கை வச்சானுங்களே, இதுக்குடா கை வச்சுன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு பண்ண போகிறேன் அப்படின்னு.
பெட்ரோல் பேய் பாலா கிட்ட சொல்லிச்சு.